அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். இன்றைய தேதி இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, தை மாதம் பதினஞ்சாம் தேதி. இன்று எட்டு ஒம்போதுக்கு மேலே அமாவாசை தேதி ஸ்டார்ட் ஆகுது. இந்த அமாவாசையோட சிறப்பு என்ன, நாம் என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது வந்து நான் சொல்லக்கூடிய வார்த்தை எல்லாமே மூவாயிரம் வருடமாக ஒளி தேகியாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் அவர்கள் எனது குரு ஆதிநாத மகரிஷி அவர்களுக்கு உபதேசம் செய்து அவரிடம் உபதேசம் பெற்று இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அமாவாசை அன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, மேலேருந்து பூமி ஈர்ப்பு சக்தி பிரபஞ்சத்தை மேலே இழுக்கும். அதனால தான் அமாவாசை அன்னைக்கு மூச்சு இறக்கிறவங்க அமாவாசை இறப்பாங்க அதிகமாக. அப்போ என்ன ஆகுனா உங்கள் பிராணன் நஷ்டமாகும். அமாவாசை இரவு உங்களுக்கு என்னாகும், பிராணன் நஷ்டமாகும், அதிகமாக விரயமாகும். அந்த விரயமாகத்தை தடுக்கணும் ஒன்று, ஆச்சுங்களா. இரண்டாவது, இந்த அமாவாசை அன்னைக்கு நமக்கு இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கலாம், ஆத்மசாந்தி பண்ணலாம், முக்தி கொடுக்கலாம். ரெண்டாவது, அமாவாசை என்பது குலதெய்வத்துக்கு மிகவும் உகந்ததாகும். குலதெய்வம் என்றால் என்ன? பரம்பரை பரம்பரையாக நம்ம முன்னூரில் வாழ்ந்த வாழ்ந்த ஊரில் ஒரு குலதெய்வம். இந்த குலதெய்வத்தை, குலதெய்வம் என்பது குலவிருத்திக்கான தெய்வம். எத்தனை மலை எத்தனை கோயில் ஏறி இறங்கினாலும் குலதெய்வம் அனுக்கிரகம் இல்லாமல் வேண்டியது நடக்காது, வேண்டியது கிடைக்காது, நினைச்சது நடக்காது என்ற ஐதீகமாகவும். குலதெய்வம் என்பது ஒரு வீட்டின் அஸ்திவாரமாகும். நம்ம ஒரு மாடி கட்டுற, மூணு மாடி கட்டுற சொல்லி ஒரு மாடியில் அஸ்திவாரம் போட்டால் பில்டிங் கீழே விழுந்துடும். அதுபோல் குலதெய்வம் என்பது வீட்டின் அஸ்திவாரமாகும். இந்த குலதெய்வத்தை முறையாக வழிபாடு செய்கிறவங்க தான் பல பிரச்சனை வருது. அதனால் குலதெய்வம் கோயிலில் போய் பால் சர்க்கரை பொங்கல் வையுங்கள். போக முடியாதவங்க வீட்டிலேயே அமாவாசை அமாவாசை அன்னைக்கு பாலில் சர்க்கரை பொங்கல் வச்சு குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். ஒரு குழந்தையை பெற்றெடுத்து கடைசி வரையிலும் நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம கண்ணும் கருத்துமாக அது தேவையான செய்து கொண்டிருப்பது போல் நமக்கு அந்த குலதெய்வம் கொடுத்து கொண்டிருக்கும். அதனால் குலதெய்வம் கோயில் போக, குலதெய்வம் போகாதவங்க வீட்டிலேயே குலதெய்வத்தை அழைத்து பூஜை செய்யுங்கள். அந்த அழைக்க அழைக்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது, எப்படி அழைக்கணும் முறை இருக்குது, அந்த முறை கற்றுத்தரப்படுகிறது. இதுதான் குலதெய்வத்தை நம்முடைய அமாவாசை திதி சிறப்பு அம்சமாகும். இந்த அமாவாசை இரவு என்ன செய்யக்கூடாது அப்படி என்றால், இரவு சாப்பிடக்கூடாது. கணவன் மனைவி உடல் சக்தி கூட இச்சாபத்தி இருக்க வேண்டும், உடல் சக்தி கூடாது. இன்று கருத்தரிக்க குழந்தை திருட்டு எண்ணம் உள்ள குழந்தையாக பிறக்கும் என்று வேதம் சொல்கிறது. திருட்டு எண்ணம் உள்ளவங்களாக குழந்தையா அந்த குழந்தைக்கு திருட்டு எண்ணம் இருக்கும், அப்படி குழந்தையா பிறக்கும். அதனால் அமாவாசை அன்னைக்கு கணவன் மனைவி இச்சாபத்தி இருக்க வேண்டும். இரவு சாப்பிடாமல் இருப்பது மிகவும் நல்லது. இதுதான் அமாவாசையுடைய சிறப்பு, நன்மைகள், தீமைகள். மேலும் கரூர் Guru Sakthi maiyam. இப்போது பங்காளி இறந்துட்டாங்க, நான் கோயில் போக முடியாது அப்படிங்கிறவங்க வீட்லேயே எல்லா தெய்வங்களை இந்த தேதி வரையில் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் தெய்வங்கள் எப்படி அழைக்கணும்னு யாருக்கும் தெரியாது. நாலு வழியில் அழைக்கணும். அந்த நாலு வழியில் ஒரு வழியில் அழைத்து நீங்கள் குலதெய்வத்துக்கு பாலில் சக்கரை பொங்கல் வைத்து வழிபட்டால் உங்களுக்கு அத்தனை கொடுக்கும். மேலுவன் கரூர் Guru Sakthi maiyam எழுநூற்றி தொண்ணூறு நானூற்றி அறுபத்தி மூணு எண்பது எழுபத்தி ஒன்பது. சகல சௌபாக்கியம் பெறுக.